அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் வற்றா கருணையும் என்றென்றும் நம்முடைய இறுதி தூதரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாம்கள் உள்ளிட்ட நம் அனைவர் மீதும் நின்றிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, தன்னுடைய அடியார்களிடத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்கள், இருக்கக்கூடாத தீய குணங்கள் ஆகியவற்றை பற்றி இறைவன் பல இடங்களிலே குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே பல சம்பவங்களிலே நமக்கு அதை சுட்டி காட்டியிருக்கிறார்கள், எடுத்து இயம்பியிருக்கிறார்கள், எச்சரிக்கை தந்திருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் மக்களை நோவினை செய்யாமல் இருப்பது. நோவினை எப்பொழுது ஒரு மனிதன் மற்ற சக மனிதனை, சக உயிரினத்தை, சக படை படைப்பினத்தின் மீது செய்வான் என்று சொன்னால், ஒரு மனிதன் அவனுக்கென்று ஒரு ஏதேனும் ஒரு சிறப்பான தன்மை இருக்கும், சிறப்பான குணம் இருக்கும், சிறப்பான தகுதி இருக்கும், சிறப்பான பதவி இருக்கும், சிறப்பான பொறுப்பு இருக்கும், அல்லது அழகு இருக்கும், அல்லது பேச்சு இருக்கும். இப்படி ஏதேனும் ஒன்றை இறைவன் ஒரு சிறப்பானதாக அந்த மனிதனுக்கு ஆக்கி தந்திருப்பான். அந்த சிறப்பை கொண்டு அந்த மனிதன் தன்னைத்தானே ஒரு சிறப்பு மிக்கவனாக எண்ணிக்கொண்டிருப்பான். அந்த எண்ணம் என்ன ஆகும் என்று சொன்னால், நான் சிறந்தவன், மற்றவர்களை காட்டிலும் நான் சிறந்தவன் என்ற எண்ணத்தை உருவாக்கும். அது கொஞ்ச காலப்போக்கில் என்ன ஆகும் என்று சொன்னால், மக்கள் மத்தியிலே தன்னை தனக்கென்று ஒரு தனித்த இடத்தை, தனித்த ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துவதற்கு அது முயற்சி செய்யும். அந்த குணம் என்ன ஆகும்னு சொன்னா, மக்களுக்கு மத்தியில தன்னை தனித்து காட்டுவதற்கு உண்டான முயற்சியை அது செய்யும். அந்த தனித்து காட்டுவதற்கான முயற்சி வெற்றி அடையும் பொழுது எப்படி வெற்றி அடையும் என்று சொன்னால், மற்ற மனிதர்கள் இவ இந்த மனிதனை பார்த்து சிலாகித்து சொல்லுவார்கள், அழகில இவருக்கு நல்லா இருக்காரு, இவர் கல்வியில நல்லா இருக்காரு, நல்லா பேசுறாரு, நல்ல சிறந்த பேச்சாளர் இருக்கார், நல்ல கல்விமானாக இருக்கிறார், நல்ல அழகானவராக இருக்கிறார், நல்ல திறமையானவராக இருக்கிறார் என்று பேசுவாங்க, முகத்துக்கு முன்னாலும் பின்னாலும். அப்பொழுது அந்த மனிதன் என்ன செய்வான்னு சொன்னா, நான் தான் சிறந்தவன், மற்றவர்கள் எல்லாம் சிறப்பானவர்கள் இல்லை. அது ஒரு படி மேலே இன்னொரு கட்டத்திற்கு மேலே போகும், நான் மட்டும்தான் சிறந்தவன், மற்றவர்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை என்ற நிலைக்கு போகும்.
அதற்கு பிறகு என்ன ஆகும்னு சொன்னா, நான் தான் மனிதன், மற்றவர்கள்லாம் மனிதன் இல்லை என்ற எண்ணத்தை உண்டாக்கும். அது அதற்கு பெயர் என்னவாக இருக்கும் என்று சொன்னால் பெருமையாக இருக்கும். பெருமை எங்கே கொண்டு போய் விடும் என்று சொன்னால் தற்பெரும் தற்பெருமையில கொண்டு போய் விடும். தனக்கு மட்டும்தான் இருக்கிறது அந்த குணம், அந்த சிறப்பு இந்த உலகத்துல வேற யாருக்கும் இல்லை, எந்த படைப்பினத்திற்கும் இல்லை என்ற தற்பெருமையில கொண்டு போய் விடும். இந்த தற்பெருமை என்ன ஆகும்? ஆகா ஓஹோ என்று மக்கள் மக்கள் அவனை சிலாகித்து பேச பேச என்ன ஆகும்னு சொன்னா அவன் ஆணவம் மிக்கவனாக மாறிவிடுவான், ஆணவம் கொண்டவனாக மாறிவிடுவான். என்னை தவிர வேற யாரும் இல்லை, நான் தான் என்ற ஆணவத்திற்கு அவன் சென்று விடுவான். ஆணவம் என்ன ஆகும் என்று சொன்னால் அடுத்தபடி சக மக்களை, சக உயிரினங்களை, சக படைப்பினங்களை அழிப்பதற்கு முற்படும். நான் மட்டும்தான் இருக்கணும், மற்ற வேற எதுவும் இருக்கக்கூடாது, எனக்கு முன்னால் எதுவும் இருக்கக்கூடாது, என் என்ன மாதிரி வளர்ந்து வரக்கூடிய தகுதி படைத்த அழகு படைத்த யாரும் எதுவும் இருக்கக்கூடாது என்ற அழிச்சாட்டியத்திற்கு, அழிவை ஏற்படக்கூடிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு, அழிச்சாட்டியத்திற்கு அந்த குணம் கொண்டு போய் செல்லும். அதனாலதான் அடிப்படையில பெருமை என்பதை அடியோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகர்த்தெறிகிறாங்க. கடுகளவு பெருமை இருந்தாலும் அவன் சொர்க்கம் போக முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், எவனுடைய உள்ளத்தில் அணுவளவும் பெருமை இருக்கிறதோ, லா எதுகுலு, அவன் செல்லவே மாட்டான். எங்க? ஜன்னா. லா எதுகுலு ஜன்னா மன்கான பி கல்பி, யாருடைய மனதில மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிபிர், பெருமை என்பது அணுவளவு இருக்கிறதோ, தர்ரத்தின் மின் கிபிர், பெருமை என்பது அணுவளவு சிறிதளவு இருந்தாலும் அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் என்ற ஹதீஸ் முஸ்லீம்ல இடம்பெறுகிறது. இறைவன் என்ன சொல்றான்னு சொன்னா, குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்துல இதற்குரிய எடுத்துக்காட்டு எங்கிருந்து துவங்குகிறான் என்று சொன்னால், இந்த மனிதனை படைத்த இடத்திலிருந்து துவங்குகிறான். மனிதனை படைத்தான், மனிதனை அவன் இறைவன் படைத்து விட்டு மற்ற அனைத்து படைப்பினங்களும் இந்த படைப்பினத்திற்கு வணங்குங்கள் என்று கட்டளையிட்டான்.
ஒரே ஒருத்தனை தவிர மற்ற அனைவரும் வணங்கினார்கள். அதை பற்றி இறைவன் குறிப்பிடும் பொழுது, இது குல் நாளில் மலாயிக்கத்தி சுஜூது லில் ஆதம ஃபசஜது இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர வக்கானல் மினல் காஃபிரின். நான் படைத்த நான் படைத்த ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று எல்லாரிடத்திலும் நான் சொன்னேன். இப்ப எல்லா மலக்குகளும் நான் படைப்பின நான் படைத்து வைத்திருந்த அத்தனை படைப்பினங்களும் வணங்க வணக்கம் செலுத்தினார்கள், இப்லீஸை தவிர. அவன் ஆணவம் கொண்டவனாக ஆகிவிட்டான். என்ன வார்த்தையை சொல்றான் ஆண்டவன்? அவன் ஆணவம் கொண்டவனாக ஆகிவிட்டான். ஏன்னா அவனுக்கு என்று சிறப்பான படை சிறப்பான படைப்பு இருக்கிறது. இப்லீஸ் ஒரு சிறப்பான படைப்பை கொண்டு படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த பெருமை அவனிடத்தில் இருந்திருக்கிறது. அதனாலதான் சொர்க்கம் அவனுக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது. கால யா இப்லீச மா மனாக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்கத் பி யதைய அஸ்தக்பரத அம் குன்த மினல் ஆலியின். இப்லீஸே, நான் என்னுடைய கைகளால் படைத்த ஒரு படைப்பிற்கு நீ வணக்கம் செலுத்து என்று நான் சொன்னேன். அந்த வணக்கம் செலுத்தாமல் உன்னை தடுத்தது எது என்று இறைவன் கேட்கிறான். உன்னுடைய பெருமையா? உன்னுடைய பெருமை தடுத்து விட்டதா? அல்லது நீ என்னை விட பெரிய ஆளாயிட்டியா என்று இரண்டு விஷயத்தை கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே சுருக்கமாக மக்களுக்கு புரியும்படியாக ஒரு வரியை சொல்லுவார்கள். அது என்னவென்று சொன்னால், ஆணவம், பெருமை, பேராசை, அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அடையாளத்தை ஒரே வரியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரில முஸ்லீம்ல இடம்பெறக்கூடிய ஹதீஸு, கொடூரமான பேராசை கொண்ட ஆணவம் உள்ள மனிதர்கள் தான் நரகவாசிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த கொடூரமான பேராசை கொண்ட ஆணவம் உள்ள மனிதர்கள் யார், அவர்களுடைய அடையாளம் என்ன, அவர்களுடைய குணாதிசயம் என்ன போன்ற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களிலே பார்க்க இருக்கிறோம். ஆகிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.